ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கேரளா களத்தப்பம் தான் செய்ய போகிறேன். இதுக்காக நம்ம அரிசி எதுவும் ஊற வைக்க தேவையில்லை, அரிசி மாவும் கூட தேவையில்லை. ரவை இருந்தால் போதும், சாஃப்டாக டேஸ்டியாக களத்தப்பம் ரெடி பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். களத்தப்பம் செய்கிறதுக்கு நான் வந்து ஒன்றேகால் கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒன்றேகால் கப்பு ரவைக்கு முக்கால் கப்பு சாப்பாடு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். நாலு ஏலக்காய், கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்துட்டு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம வந்து தண்ணியோட அளவு வந்து கூட கூடுதலாக போயிடாமல் கரெக்டாக இருக்கும். அதிகமான தண்ணி இப்போவே சேர்த்துற வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மறுபடியும் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வந்து நல்லா மைய அரைச்சிக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கணும். அப்போ தான் வந்து வெள்ளை கரைசலோட தண்ணி சேர்க்கும் போது தண்ணியோட அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு தண்ணியோட அளவு வந்து கொஞ்சம் கூடிடும். அதனால இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒன்றேகால் கப்பு ரவைக்கு அரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தோட அளவு வந்து எப்போவுமே பாதியாக தான் இருக்கணும். முழுசாக இனிப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பலகாரம் சுடும்போது அடியில் ஒட்டிட்டு தீஞ்ச மாதிரி போயிடும், எடுக்கிறதுக்கும் வராது. இப்போ வெல்லம் சேர்த்து சேர்த்ததுக்கப்புறம் வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கடாயை அடுப்பு மேலே எடுத்து வச்சுட்டு நல்லா வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வந்துட்டு வெல்லம்லாம் கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ மாவு வச்சுருக்கிற பாத்திரத்துக்கு மேலே ஒரு வடிகட்டி ஒன்று வச்சுட்டு நம்ம வெள்ளைக்கரைசலை வடிகட்டி எடுத்துக்கலாம். வெள்ளைக்கரைசலோட தண்ணி சேர்க்கும் போது அந்த மாவோட தண்ணி அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பிஞ்ச் உப்பு, கால் டீஸ்பூனுக்கு கம்மியாகவே கொஞ்சம் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தோசை மாவு மாதிரி நல்லா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இதுதான் வந்து கரெக்டான அளவு. அடுத்து ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு துண்டு தேங்காவை குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். தேங்காய் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் அந்த கலத்தப்பத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா வறுபட்டு வந்துருச்சு, நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காவை கலந்து வச்சுருக்கிற மாவோட சேர்த்து இன்னுமே நல்லா மாவை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், கலத்தப்பம் சுடுறதுக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், இந்த மாதிரி பக்குவமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சுடுறதுக்கு சூப்பராக வரும். தேங்காய் வறுத்த அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவுலேருந்து ஒரு கரண்டி மாவு எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தோசை மாவு சுற்றுற மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. லைட்டாக பரவனாப்பில் சுற்றி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சிம்லேயே நல்லா வெந்து வரட்டும். அவ்வளோதான். ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக சாஃப்டாக நம்மளுடைய கேரளா களத்தப்பம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பஞ்சு போல் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், திருப்பி போட்டும் காமிக்கிறேன். கொஞ்சம் கூட கருகவும் இல்லை, கடாயில் ஒட்டாமே வருது பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி மற்ற மாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி வந்து கலத்தப்பெல்லாம் சுடுறதுக்கு கொஞ்சம் கடாய் வந்து அடிகனமான கடாயாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். அவ்வளோதான். நான் வந்து இருந்த மாவு எல்லாத்தையுமே சுட்டுட்டு வந்துட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். பஞ்சு போல் கேரளா களத்தப்பம் ரெடி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.